எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. தொடர்ந்து நம்ம சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவுலையும் உங்களுக்கு பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஆன்மீக தகவலோடு தான் நான் வந்திருக்கேன். வருகிற பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை அன்று வரக்கூடிய மகா சிவராத்திரி திருநாள். இந்த மகா சிவராத்திரி திருநாளில் நீங்கள் இந்த ஒரு பொருளை கொண்டு தீபம் ஏற்றினால் உங்களுடைய சகலவிதமான கஷ்டங்களும் அடியோடு நீங்குவதை உங்களால் பார்க்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எது நினைத்தாலும் அது சிவபெருமானினுடைய அருளால் அப்படியே கிடைக்கும் என்பதிலும் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அது என்னங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்கலாம் வாருங்கள். அதாவது சிவன் முதல் முடிவு இல்லாதவர், அதான் ஆதி அந்தம் இல்லாதவர் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பிறப்பறுப்பவர் என்றும் சிவபெருமானை சொல்லுகிறோம். இந்த வாழ்க்கை என்பது சோகமானது, துன்பமானது. மனித வாழ்வே அப்படித்தானே. எதுக்கடா பிறந்தோம் அப்படின்னு புலம்பாத நாள் யாருமே இல்லை, மனிதர்களே கிடையாது. அப்படி ஏண்டா பிறந்தன்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. எவ்வளோ பெரிய பெரிய வசதியானவங்களா இருந்தாலும் சரி, கீழ்நிலையில இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு கட்டத்துல ஏண்டா பிறந்தோங்கிற ஒரு நினைவு வரும். இறுதியில பிறக்கவே கூடாது, நாம மோட்சத்தை அடையணும், இறைவனின் திருப்பாதத்துல சரணாகதி அடையணும் அப்படிங்கிற எண்ணம் அனைவருக்குமே இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான் முக்தி என்று சொல்லக்கூடியது. மோட்சம், முக்தி என்று சொல்லுகிறோம். அனைவரும் மோட்சம் அடைய வேண்டும், அனைவரும் முக்தி அடைய வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்னா, இந்த பந்தபாசங்களை துறக்க வேண்டும், சுகதுக்கங்களை துறக்க வேண்டும். இது அன்றி முக்தி அடைவது கடினம். அதுக்குன்னு நம்ம குடும்பத்தை விட்டுட்டு வெளியே வர முடியுமா? எது மேலையும் ஒரு ஆசை பற்று இல்லாமல் நம்ம வாழ முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது சிரமம். ஸோ குடும்ப வாழ்க்கையிலும் இருந்து கொண்டு சுகதுக்கங்களையும் நாம் அனுபவித்து கொண்டு நம்மால் மோட்சத்தை அடைய முடியும் என்றால் அதற்கு ஒரே வழி மகா சிவராத்திரி வழிபாடு. மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்ற பெயரால் அழைப்போம். இதுதான் சிவராத்திரிக்கெல்லாம் தலையாய சிவராத்திரியாக சொல்லப்படுகிறது. இந்நாளில் மாலை சூரியன் மறைந்ததில் இருந்து மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவபூஜை செய்பவர்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும்.
இந்த நாள்ல சிவபூஜை செய்து மனிதர்கள் மட்டுமல்லைங்க, ஏகப்பட்ட உயிரினங்களும் மோட்சம் அடைந்திருக்குது. அதனால அன்னைக்கு இரவு அருகில் இருக்கிற சிவாலயம் போனீங்கன்னா அங்க இருக்கிற சிவன் கோயில்ல நான்கு கால பூஜை நடைபெறும். ரிக், யஜு, சாம, அதர்வன என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களையும் ஓதி நான்கு கால பூஜையானது நடைபெறும். இதுதான் மகா சிவராத்திரி நாள் இரவு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த நிகழ்வு ஏங்க நடைபெறுதுன்னா, சிவன் லிங்க ரூபமாக காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்தது இந்த மகா சிவராத்திரி நாளில் தான். சிவபெருமானினுடைய எண்ணற்ற அவதாரங்கள்ல லிங்க வடிவம் மிக முக்கியமானது. சிவனை நம்ம லிங்கமாக தானே இந்த கலியுகத்துல வணங்குறோம். அப்படி சிவபெருமான் லிங்க ரூபமாக காட்சியளிக்கும் தினம் சிவராத்திரி தினம். அந்த அந்த அவதாரம் நிகழ்ந்த தினம் இந்த மகா சிவராத்திரி தினம். அதனால அன்னைக்கு சிவன் ஆனந்தமா இருப்பாராம். சிவராத்திரி, சிவனின் ராத்திரி, சிவனின் ஆனந்தமயமான ராத்திரி என்று இதற்கு பல்வேறு தட்ட பெயர்கள் உண்டு. இந்த நாள்ல சிவன் ரொம்ப சந்தோஷமா இருப்பார். பொதுவா சிவனினுடைய அம்சம் ருத்ர அம்சம்னு சொல்லுவோம். கோபமா இருப்பார், எப்பயுமே அவர் கோபமா இருப்பார். ஆனா சிவனினுடைய அந்த கோபம் தணிந்து இன்பமயமான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு, ஒரு நாள் அப்படின்னு பார்த்தா அது மகா சிவராத்திரி இரவு. அதனால சிவன் சந்தோஷமா இருக்கக்கூடிய அந்த இரவு பொழுதுல நாம சிவனிடத்துல என்ன கேட்கணும்? மோட்சம் கேட்கணும், முக்தி கேட்கணும். அப்படி கேட்டால் சிவன் நமக்கு மோட்சத்தையும் முக்தியையும் அருள்வார் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. அந்த மகா சிவராத்திரி நாள்ல நான்கு ஜாமங்களிலும் செய்யக்கூடிய பூஜையை ஒருவர் கண்டு தரிசனம் செய்து சிவநாமத்தை சொல்லிவிட்டால் நிச்சயம் அவர்கள் முக்தியை அடைவார்கள் என்று அடித்து சொல்லலாம். இந்த மகா சிவராத்திரி பூஜை அப்படிங்கிறது மனிதர்களுக்கு மட்டும் இல்லைங்க, இறைவன்களுக்கும் தேவர்களுக்கும், ஏன் சிறு சிறு உயிரினங்கள் கூட இந்த பூஜையை செய்து பல்வேறு விதமான பேறு பெற்றிருக்கிறது. உதாரணத்துக்கு சூரியன், முருகன், மன்மதன், இந்திரன், யமன், சந்திரன், குபேரன், அக்னி பகவான் என்று அனைவரும் இந்த மகா சிவராத்திரி விரதத்தை இருந்து பல நன்மைகளை பெற்றிருக்கிறார்கள். சிறு உயிரினங்களான எறும்பு, நாரை, புலி, சிலந்தி, யானை, எலி போன்றவைகள் கூட மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபூஜை செய்து மோட்சம் அடைந்திருக்குதுங்க.
சரிங்களா? அதே மாதிரி சில பேரால இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு கோயிலுக்கு செல்ல முடியாது, அங்கு நடைபெறக்கூடிய பூஜைகளில் கலந்துக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். உடல் ரீதியான, வேலை ரீதியான, குடும்ப சூழ்நிலை ரீதியாக பிரச்சனைகளால் பல பேரால அன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு இரவு கோயிலுக்கு போக முடியாது. அங்கே போயிட்டு பூஜையில் கலந்துக்க முடியாது. நம்ம வீட்டில் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கான ப்ரொசீஜர் தெரியாது. நம்ம கோயிலுக்கு போயிட்டு அந்த பூஜையில் கலந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பாலும் அதுக்கான சூழ்நிலை அமையாத போது நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். ஒரு தனியான அறையில் ஒரு அஞ்சு நிமிஷம் உக்காந்துட்டு உங்களோட கண்களை மூடிட்டு உங்களோட மனதுக்குள்ள சிவலிங்கத்தை உருவகப்படுத்திட்டு அதுக்கு ஒரு வில்வ இலையை வச்சு சிவலிங்கத்தை வணங்கி ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்கிற மாதிரி மனதுக்குள்ளேயே நீங்கள் உருவகம் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்த அபிஷேகங்கள், வழிபாடுகள் ஆகியவற்றை சிவனாருக்கு நீங்கள் செய்வதாக மனதிற்குள்ளாரையே சிவனை வந்து உருவகப்படுத்தி உங்களுடைய மனதில் அமர்த்தி அந்த சிவனுக்கு அபிஷேக பூஜைகளை செய்யுங்க. இது மிக மிக உத்தமமான வழிபாடு. நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கைன்னு சித்தர்கள் அப்பயே சொல்லிட்டாங்க. மனதிற்குள்ள சிவனை வச்சு வழிபாடு செய்யுங்க, மனதிற்குள்ள கடவுளை வச்சு பூஜை செய்யுங்க. அந்த கடவுள் விரைவாக உங்களுக்கு பலனினை கொடுப்பார். அந்த கோயில்ல செய்யற அதே பூஜை, அதே சிவலிங்க வழிபாட்டை ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களோட கண்களை மூடி உங்களுடைய மனதுக்குள்ள அந்த தெய்வத்தை நிறுத்தி நீங்க இங்கிருந்தே அந்த தெய்வத்துக்கு உங்களுடைய மனசுல பூஜை அபிஷேகங்கள் செய்வது போல ஒரு அஞ்சு நிமிடம் நீங்கள் கற்பனை செய்து நமசிவாய மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னு சொன்னா அன்னைக்கு மகா சிவராத்திரி விரதத்தை இருந்து சிவனார தரிசனம் செய்த பலனை நீங்கள் பரிபூர்ணமாக பெற்றதற்கு சமம். சரிங்களா? இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது விசேஷம். சிவனார் கோயிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றுறதுங்கிறது அவ்வளவு விசேஷம். தீபங்கள் தான் ஐஸ்வர்யம். அகத்திய அகத்திய பரிபூர்ணத்துல நெற்றியில திருநீர் பூசி ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை சொல்லி திருநீர் பூசி சூடம் ஏற்றி அந்த தீபத்தை, நம்ம சூடன்னு இப்ப சொல்றோம், தீபம் அதாவது விளக்கு போடுறது, அப்படி தீபம் ஏற்றி அந்த தீப சுடர்ல அந்த அந்த விளக்கின் சுடர்ல நாம சிவனை நீங்க பார்த்தீங்க அப்படின்னு, அதாவது சிவனை நினைச்சு அந்த தீப சுடரை பார்த்தீங்கன்னா சிவரூபமே தெரியும். சிவனின் ஆனந்த தாண்டவத்தை நீங்கள் காணலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன விரும்பி வேண்டி கேட்டாலும் அந்த தீப சுடரில் பார்க்கும்போது கண்டிப்பாலும் உங்களுக்கு அது நிறைவேறும். எனவே சிவன் வந்து அக்னி ரூபம், பஞ்சபூதங்கள்ல அக்னி ரூபமா விளங்குபவர் சிவன். அந்த சிவனை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷம். மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு சிவபெருமான தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது அவ்வளவு நன்மை. இந்த தீபத்தை ஏற்ற பயன்படுத்தக்கூடிய திரி என்னவா இருக்கணுங்கிறத அந்த பதிவில் நான் விளக்கமாக சொல்ல போறேன். இப்போ நீங்க பார்க்கக்கூடிய திரி பேரு வெள்ளெருக்கன் திரி என்பது. வெள்ளெருக்கன் என்பது எருக்கன் செடியினுடைய ஒரு வகை. நீல கலர்ல பூ பூக்கிற எருக்கன் செடி இருக்கு. வெள்ளை கலர்ல பூ பூக்கிற எருக்கன் செடியை தான் நாம வெள்ளெருக்கன் செடி அப்படிங்கிற பெயரால நாம அழைக்கிறோம். இந்த வெள்ளெருக்கன் செடி பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்துல அவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். சில பேர் இப்போ கூட நான் பார்க்குறேன், வெள்ளெருக்கு செடி வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நார்மலான எருக்கன் செடி வந்து இருக்கக்கூடாது. அது வந்து ஏரிகள், அது மாதிரி பார்த்தீங்கன்னா மயானம், இந்த இடத்துல தான் அது வந்து வளரும். ஆனால் வெள்ளெருக்கன் செடி உங்களுடைய வீட்டில் வச்சு வ வளர்க்கறதுங்கிறது அவ்வளவு நல்லது. ஏன்னா வெள்ளெருக்கன் செடி பரிபூர்ண சூரிய மூலிகை என்று சொல்லுகிறோம். சூரியன் இருக்கார் இல்லையா, அவருடைய மூலிகை வெள்ளெருக்கன் செடி. இந்த வெள்ளெருக்கன் செடியை நம்ம வீட்டில் வச்சு வளர்ப்பதும், அந்த செடியினுடைய பூவினால், வெள்ளெருக்கன் பூவினால் கடவுளை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதும், குறிப்பாக பிள்ளையாரை அர்ச்சித்து வழிபாடு செய்வதும் அவ்வளவு சிறப்பு. இந்த வெள்ளெருக்கன் செடி தண்டிலிருந்து பெறக்கூடிய திரிதான் வெள்ளெருக்கு நூல் திரி என்று இதை நாம் சொல்லுகிறோம். இதை வந்து சாதாரணமாக நாட்டு மருந்து கடைகளில் நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே போயிட்டு வெள்ளெருக்கு தண்டு திரி அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த வெள்ளெருக்கு நூல் திரியை நீங்கள் வந்து வாங்கிட்டு அந்த வெள்ளெருக்கு திரியை கொண்டு தீபம் போடணும். அகல் விளக்கில் பசு நெய் ஊற்றிட்டு, ஏன் நான் பசு நெய்யே திருப்ப திருப்ப போடுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு பசு நெய் தீபம் நூறு நல்லெண்ணெய் தீபங்களுக்கு சமம். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, தயவு செய்து சிரமம் பார்க்காம சுத்தமான பசு நெய்யை கொண்டு தீபம் போடுங்க. அது மாதிரி அகல் விளக்கில் பசு நெய்யை ஊற்றிட்டு வெள்ளெருக்கன் திரி போட்டுட்டு தீபம் போடணும். அப்போதான் வெள்ளெருக்கன் தீபம் அப்படின்ட்டு என்னோட பேர். இதை நீங்கள் சிவாலயத்தில் செய்யணும். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இதை யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்க கேட்ட வரம் கேட்டபடி கிடைக்கும். இது வந்து சத்தியம். வெள்ளெருக்கன் நூல் திரியால் தீபம் போடுங்க. இது நாம வீடுகளிலும் செய்யலாம். அன்னைக்கு வீட்லையும் இந்த வெள்ளெருக்கு நூல் திரியால் தீபம் போட்டு கும்பிட்டீங்கன்னா அவ்வளவு நல்லது. ஏன்னா சூரியனின் மூலிகையாக இந்த வெள்ளெருக்கு செடி வருது. சூரியன் என்பவர் சிவ அம்சம்தான். ஸோ சிவனாருக்கு பிடித்த ஒரு மூலிகையாக, ஒரு செடியாக இந்த வெள்ளெருக்கு செடி விளங்குகிறது. சரிங்களா? அதே நேரத்தில் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு யாரெல்லாம் தட்சணாமூர்த்தி வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு சிவஞானம் கிடைக்கும். சிவஞானம்னா என்னங்க அப்படின்னு கேட்டால், ஞானங்கள்ல பகை பல வகையான ஞானங்கள் இருக்கு. அதில் அந்த சிவஞானம் அடைந்தவர்கள் எப்பயுமே பாவங்கள் செய்யவே மாட்டாங்க. நாம மற்றவங்களுக்கு பாவம் செஞ்சால் நமக்கு பாவம் வந்து சேரும். நம்மளுடைய கர்மாக்கள் தான் நம்மளை சுற்றி அடிக்குது. நம்மளுடைய ஒரே கோல் மோட்சம் அடையிறது. இந்த ஞானத்தை கொடுக்கறதா சிவஞானம். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் வரவே வர வரவே வராது. இறைவனின் பரிபூரண அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த எண்ணத்துக்குள்ள உங்களால் வர முடியும். ஸோ இந்த எண்ணத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சிவஞானம் உங்களுக்கு பெற வேண்டும் என்றால் மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு தட்சிணாமூர்த்திக்கு தீபம் போட்டு, இந்த இந்த வெள்ளருக்க நூல் திரிய கொண்டே தீபம் போட்டு அவரை மனசார நீங்க வணங்குனீங்கன்னா இந்த சிவ ஞானத்தை நீங்கள் நிச்சயமாலும் அடைவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. அதே மாதிரி இப்படி நீங்க இந்த தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யும் போது இந்த சிவஞானத்தால் ஆணவம், கர்மம், மாயை என்று சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களும் உங்களை விட்டு நீங்கும். இது எவ்வளோ பெரிய விஷயங்க, இது எவ்வளோ பெரிய விஷயம். ஒருவருடைய ஒருவருடைய குணத்தில் அந்த ஆணவம், கர்மம், மாயை ஆகியவை நீங்கிடுச்சுனாவே அவங்க எவ்வளோ பெரிய பேறு பெற்றவர்களாக மாறி விடுறாங்க. பேர்பட்ட சிவஞானம் உங்களுக்கு ஒரு நொடியில கிடைக்கணும்னா மகா சிவராத்திரினால தட்சிணாமூர்த்தி வெள்ளருக்கு தீபம் கொண்டு தீபம் போட்டு கும்பிட்டீங்கன்னாவே போதும். இந்த மகா சிவராத்திரி நாளன்று சிவாலயத்திற்கு அபிஷேகத்துக்கு உரிய பொருட்களை வாங்கி கொடுப்பதும் அந்த அபிஷேகத்தை கண்ணால் காண்பதும் நீங்கள் பரமானந்த நிலையை அடைவதற்கு வழிவகை செய்யும். அது என்னங்க பரமானந்த நிலை? நாங்கள் கேள்விப்படாத ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்றீங்களே, அது என்ன பரமானந்த நிலை அப்படின்னு கேட்டால், இறைவனை பரமாத்மா அப்படிங்கிற பெயரால நாம அழைக்கிறோம். அதாவது பரமாத்மா அப்படின்னா என்னன்னா ஒரு இன்ஃபினிட்டியான பவர், அதான் கடவுள். நாம தான் கடவுளை வந்து உருவ உருவப்படுத்தியிருக்கோம். சிவன்னா இப்படி இருப்பார், விஷ்ணுனா இப்படி இருப்பார், துர்கன்னா இப்படி இருப்பாங்க, முருகன்னா இப்படி இருப்பாங்கன்னு நாம தான் கடவுளுக்கு உருவம் கொடுத்தோம். இவர் பெரியவர், இவர் தாழ்ந்தவர், இவை இவரை விட இவர்கிட்ட ஏகப்பட்ட பவர் இருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்மளினுடைய கற்பனை என்பதை மறந்து விடாதீங்க. இதெல்லாமே நம்மளுடைய இமேஜின்.
இப்போது எனக்கு உங்களை பிடிக்குது அப்படின்னு சொன்னால் உங்களை பற்றி நிறைய ப்ளஸ்ஸாக சொல்லுவேன், உங்களை பற்றி என்னென்னமோ சொல்லுவேன். உங்களை பற்றி உங்களை எனக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நல்லவங்களா இருந்தாலும் உங்களை பற்றி நான் வந்து சிறப்பாக சொல்ல மாட்டேன். அதே தான் இங்கேயும் கடவுள்களுக்கே அந்த விஷயம் பொருந்தது. கடவுள் என்பவர் ஒன்று தான், சுப்ரீம் பவர், இன்ஃபினிட்டி பவர். அந்த இன்ஃபினிட்டி பவரை நம்ம விருப்பம் போல பல மதங்களில் அவங்களுக்கு ஏற்புடையது போல உருவகப்படுத்தி வழிபாடுகளை அமைச்சுக்கிட்டு அவங்க வந்து கும்பிட்றாங்க. இது வந்து தவறு கிடையாது. ஆனால் இறைவன் ஒருவனே. வள்ளலார் சொன்ன கருத்தை தான் நானும் சொல்றேன். என்னன்னா, அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்லுவாங்க. இந்த மாதிரி இப்படி அந்த பரபிரம்மத்தின் அந்த ஒரு நிலை, அந்த இறை நிலை தான் நாம பரமானந்த நிலைன்னு சொல்றோம். அதாவது இறைவன் என்பவர் சுப்ரீம் பவர் ஒருவர். அவர் வந்து எப்படி இருக்கிறாரு? பரமானந்த நிலையில் இருக்கிறார், சுப்ரீம் பவரா இருக்கிறார். அந்த பரமானந்த நிலையை நாம் அடைய வேண்டும் என்றால் நம்மளுடைய மனமும் உடலும் ஒருநிலைப்பட வேண்டும். அது வந்து ரொம்ப ரேர். அதுக்கு அது நம்ம உடலையும் மனதையும் இணைப்பது என்பது ரொம்ப கஷ்டம். அதை நம்ம எப்போ இணைக்க முடியுதுன்னா சில ஆன்மீக வழிபாடுகள் செய்யும் சமயத்துல இணைக்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு நேரம்தான் இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நேரம். அந்த அபிஷேகம் செய்யற நேரத்துல சிவனாரை நாம பார்க்கும்போது நம்மை அறியாமலேயே நம்மளினுடைய மனமானது அந்த பரமானந்த நிலையை அடையும். அந்த பரமானந்த நிலையை அடையும் போது நாம பார்த்தீங்கன்னா என்ன விருப்பப்பட்டு கேட்டாலும் கிடைக்கும். அந்த சமயத்துல தான் நம்ம அழுக போயிட்டு கேட்பாங்க. நாம வந்து கார் வேணும்பாங்க, நகை வேணும்பாங்க, நிலம் வேணும்பாங்க, வசதிகள் வேணும்பாங்க. அது தேவைதாங்க. கலியுகத்துல நாம வாழணும், சிறப்பா வாழணும், மற்றவங்க மத்தியில ஒரு கௌரவமா வாழணும்னா இப்போ இது எல்லாமே தேவைதான். பட் இதற்கும் தாண்டிய சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் முக்தி என்று சொல்லக்கூடியது. முக்தி அதாவது மோட்சம் அப்படிங்கிற விஷயம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய அரசர்கள், பெரிய பெரிய வீரர்கள், பெரிய பெரிய தெய்வாம்சம் பொருந்தியவர்கள் கூட ஆண்டு அனுபவிச்சுட்டு இறுதியில அவங்க கேட்கறது மோட்சம்தான். அதனால ராஜாலாம் என்ன பண்ணுவாங்க, நல்லா வாழ நல்லா வாழ்வாங்க, இறுதியில காட்டுக்கு போயிடுவாங்க, துறவு வாழ்க்கை வாழ்வாங்க, இறுதியா மோட்சம் அடைஞ்சிருவாங்க. இதுதான். ஸோ அந்த மோட்சத்தை நாம் அனைவரும் அடைய வேண்டும் என்றால் மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு அந்த ஈசனுக்கு செய்கிற அந்த நான்கு கால பூஜைகள், செய்யும் அபிஷேகங்கள், அந்த டைம்ல நாம மனமுருகி ஈசனிடத்துல எனக்கு முக்தி கொடு, மோட்சம் கொடு என்று கேட்டால் நிச்சயம் அந்த சிவபெருமான் நமக்கு அந்த மோட்ச முக்தியை கொடுப்பார் அப்படிங்கிறதுல ஐயம் ஏதுமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதே நேரத்தில் இந்த சிவராத்திரி அன்னைக்கு இரவுல தூங்கக்கூடாது.
தூங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சில பேர் என்ன பண்ணுவாங்க, கேளிக்கை சார்ந்த விஷயங்கள், விளையாட்டுகள், அதே மாதிரி சினிமாக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு அந்த இரவை தூங்காமல் கழிப்பாங்க. அது மிக மிக தவறு. கண்டிப்பாலும் மகா சிவராத்திரி அன்னைக்கு தூங்காமல் இருந்தால் சிறப்பு. அந்த தூங்காமல் இருக்கிறதுங்கிறது எப்படி இருக்கணும்னா, நமச்சிவாய மந்திரத்தை சொல்லியோ சிவபுராணம், தேவாரம், திருமுறைகள் ஆகியவற்றை வாசித்தோ நாம் வந்து பிரார்த்தனை பண்ணி தூங்காமல் இருக்கணும். இந்த முறையில் நீங்கள் தூங்காமல் இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு மகா சிவராத்திரி நாளில் சிவத்தை சிவனை வழிபட்டு பேறு பெற்ற புண்ணியத்தை உங்களால் அடைய முடியும். பொதுவாக சிவராத்திரி தினத்தில் சிவனை வழிபட்டால் மரண பயம் நீங்கும், யம பயம் நீங்கும். இந்த சிவராத்திரியினுடைய மகிமைகளை பற்றி கருட புராணம் கூறுது, கந்த புராணம் கூறுது, அக்னி புராணம் கூறுது. இந்த மாதிரி ஏகப்பட்ட புராணங்களும் இதை பற்றி கூறுது. இது ஒரு மகிமை பொருந்திய தினமாகத்தான் சொல்றோம். சிவ சிவராத்திரி அப்படிங்கிறது மகிமை பொருந்திய ஒரு ராத்திரி. பொதுவாக சிவராத்திரி தினத்துல மாலை சூரியன் மறைந்ததிலிருந்து மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் நேரம் வரை சிவபூஜை யார் செஞ்சாலும், சிவபூஜையா செஞ்சாலும் சரி, அல்லது சிவன் சிவன் கோயிலுக்கு போயிட்டு உக்காந்துட்டு ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை சொன்னாலும் சரி, அல்லது உங்களோட மனதிலேயே சிவனுக்கு ஒரு அபிஷேகம் செஞ்சு உருவகப்படுத்தி வேண்டிக்கிட்டு வணங்கினாலும் சரி, யாரா இருந்தாலும் அந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு இரவுல சிவனுடைய திருநாமத்தை சொல்லி யார் சிவபெருமானை வணங்கினாலும் அவர்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. சகல பாக்கியங்களும் கிடைக்கும். புரியுதுங்களா? அவங்க இந்த உலகத்துல என்ன வேண்டி விரும்பி கேட்டாலும் அது நிச்சயமா கிடைக்கும். அதாவது இந்த பூ உலகத்துல வாழ்வதற்கு என்னென்ன சுகங்கள் தேவையோ அத்துணை சுகங்களும் குறையில்லாமல் அவர்களுக்கு கிடைப்பதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். பொதுவா இந்த மகா சிவராத்திரியினுடைய அந்த விரதம் எந்த மாதிரி எல்லாம் அனுஷ்டிக்கிறது அப்படின்னா, இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு சாப்பிடாம இருந்து இரவுல அந்த நான்கு கால பூஜையில கலந்துக்கிட்டு வேண்டிக்கிறதுங்கிறதே போதுமானது. சாப்பிட்ற மாதிரி இருந்தால் எளிய ஆகாரங்களை உட்கொண்டு நாமையும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் அன்னைக்கு விரதம் இருந்து சிவனை நாம் அன்று இரவு வந்து தரிசனம் செய்யறது, சிவநாமத்தை சொல்றது அப்படிங்கிறது நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலனினை உங்களுக்கு கொடுக்கும். எப்படிங்க? நூறு அஸ்வமேத யாகம் நீங்கள் செய்ததன் பலனை நீங்கள் அனுபவிக்க வேண்டுமென்றால் மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து நீங்க சிவபெருமானை கும்பிடுங்க, அதுவே போதும். அதே மாதிரி கங்கா ஸ்நானம் செய்த பலனினை நீங்கள் பெறுவீர்கள். பல தடவை கங்கா ஸ்நானம் செய்த பலனினை பெறுவீர்கள். நம்ம பாவத்தை தீக்கணும்னா என்னங்க பண்ணுவோம்? கங்கையில போய் குளிப்போம்.
அதான வழி. இப்போ நம்ம பாவம் தீரணும்னா என்ன ஆகணும்? கங்கையில் போய் குளிச்சா நம்ம பாவம் தீரும். அந்த கங்கையில் போய் குளித்ததற்கு உண்டான பலனினை நீங்கள் பெற வேண்டும். அதுவும் அது எத்தனை முறை? கோடி முறை, கோடி முறை கங்கையிலே குளித்து நம் பாவத்தை போக்கியதன் பலனினை பெற வேண்டும் என நீங்கள் விரும்பினால் இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு விரதமிருந்து சிவனாரை கும்பிட்டாலே போதும். சரிங்களா? அவ்வளவு உத்தமமான பலனினை பெற்று தரும் இந்த மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி அன்னைக்கு அன்னைக்கு நாள் ஃபுல்லாக நம சிவாய நம சிவாய நம சிவாயங்கிற பஞ்சாயத்தர மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க. கொஞ்சம் சிரமமாக இருக்குதுங்க, நாம சிவாய அஞ்சு எழுத்தாக இருக்குதுங்க, கொஞ்சம் லென்த்தாக இருக்குதுங்க, சிம்பிளாக இருக்கா அப்படின்னு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சிவா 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 அப்படிங்கிற மந்திரத்தையாவது சொல்லுங்க. ஏன்னா ஐந்தெழுத்துக்கு ரெண்டு எழுத்து குறைந்ததில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்செழுத்து மந்திரமான பஞ்சாட்சரத்தை நீங்கள் சொன்னால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலனை ரெண்டெழுத்து மந்திரமான சிவ அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும். வாய் விட்டு சொல்லலாம், மனதுக்குள்ள சொல்லலாம், சிவா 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 அப்படின்னு சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு அளவு கடந்த நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். சிவ அப்படின்னா மங்களம்னு அர்த்தம். அனைத்து விதமான மங்களங்களும் அனைத்து விதமான நன்மைகளும் அனைத்து விதமான சுகங்களையும் கொடுக்கக்கூடியது இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு இரவு சொல்லக்கூடிய இந்த இந்த நமச்சிவாய மந்திரம். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவுல சொல்லக்கூடிய அந்த நமச்சிவாய மந்திரத்துல நவ கிரகங்களினுடைய எவ்வளோ விதமான கெடுபார்வைகள் கெட்டதுகள் இருந்தாலும், ஏன்னா கிரகங்கள் எல்லாமே எல்லாருக்குமே நன்மை செஞ்சிடாது. திசா புத்திகளுக்கு ஏற்ப கிரகங்களும் அதனுடைய பலாபலன்களை மாற்றி தான் கொடுக்கும். ஆனால் எவ்வளவு கடினமான ஒரு ஒரு கிரகத்தின் திசாபுத்தியில் நீங்கள் இருந்தாலும், இன்னும் சொல்லப்போனால் மரணகண்டத்தையே உங்களை நெருங்க விடாமல் உங்களிடமிருந்து விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி இந்த அற்புதமான மகா சிவராத்திரி விரதத்திற்கு இருக்குது, பூஜைக்கு இருக்கு, வழிபாடுக்கு இருக்கு. சில பேர் வந்து சொல்லுவாங்க, நீங்க சொல்றதெல்லாம் சரிதாங்க, ஆனா எங்களாலே மகா சிவராத்திரி அன்னைக்கு மந்திரம் சொல்ல முடியாது, அபிஷேகத்துல கலந்துக்க முடியாது, நான்கு கால பூஜையில கலந்துக்க முடியாது, தீபம் ஏற்ற முடியாது, இந்த மாதிரி காரணங்கள் சொல்பவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. அப்படி இருப்பவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, நான் இன்னொரு ஆப்ஷனும் சொல்றேன். இது வந்து யாராலையும் முடியாது அப்படிங்கிறவங்க, என்னால் பூஜைகளை சரியாக செய்யவே முடியாதுங்கிறவங்க இதை மட்டும் கொஞ்சம் செய்யுங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். என்னன்னா, கொஞ்சமாக விபூதி கையில் எடுத்துக்கோங்க.
பசுஞ்சாண விபூதியாக வாங்கிக்கோங்க. இது வந்து கடையில் போனீங்கன்னா கிடைக்கும். ஆர்கானிக் விபூதி, பசுஞ்சாண விபூதின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதை கையில் அள்ளிட்டு நெற்றிரப்ப இந்த விபூதியை பூசணும். இப்படி பூசும்போது நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி நெற்றிரப்ப இந்த விபூதியை நீங்கள் பூசணும். இப்படி பூசுனீங்கனாவே, எப்படி நமசிவாய மந்திரத்தை சொல்லி நெற்றிரப்ப விபூதி பூசினீங்கனாவே மகா சிவராத்திரி விரதம் இருந்த பலனினை நீங்கள் பெறுவீர்கள். அன்னைக்கு நெற்றியில திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. ஒரு முறை சிவநாமம் அன்னைக்கு சொன்னாலே கோடி முறை சொன்னதுன்னு சமம். அன்னைக்கு நீங்கள் நீங்கள் யாரெல்லாம் நெற்றியில திருநீர் பூசிக்கிறாங்களோ அன்னைக்கு அன்னைக்கு சிவனார் உங்களுடைய உள்ளத்துல வந்து உக்காந்துக்குவார். அதனால அன்னைக்கு முடியாதவர்கள், விரதமா பூஜையா செய்ய முடியாதவர்கள் அட்லீஸ்ட் இந்த ஒரு வழிபாட்டை செய்யறதுனால, கையில விபூதி அள்ளி நெற்றியில பூசிக்கிறதுனால சிவநாமத்தை சொல்லி அதுவே போதுமானதாக இருக்கும் உங்களுக்கு. எதுவுமே முடியாதுங்கிறவங்க இதை செய்யுங்க. கோயிலுக்கு உங்களால் முடிந்த கைங்கரியங்களை செய்யலாம். அருகில் இருக்க கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்க, கும்பிட்றீங்க அப்படிங்கும்போது உங்களால் ஆன கைங்கரியங்கள் எண்ணெய் வாங்கி தரலாம், அதே மாதிரி திரி வாங்கி தரலாம், விளக்கு வாங்கி தரலாம். உங்களுக்கு கைக்குண்டானதை நீங்கள் அந்த கோயிலுக்கு தானமாக கொடுத்து சிவனாரின் அருளையும் அடையலாம். ஸோ இந்த பதிவில் நிறைய விஷயங்களை பார்த்தோம். எல்லாமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் நாம் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.